ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறேன் நான். ஒரு மேக்கிங் ஸ்டைல் இருந்தது தம்பி. நீ மெம்பர், நம்ம இயக்குனர் சங்கத்தில் மெம்பர் ஆகலைன்னாலும் பரவாயில்ல, ரொம்ப நாளாக நீ மெம்பர் ஆகாமையே இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறேன்னு நீயே ஒத்துக்கிட்ட. இவ்வளவு திருட்டு வேலை பண்ணிக்கிற நீ. இவ்வளவு நாள் இயக்குனர் சங்கத்தில் ஒரு அசிஸ்டண்ட்டாக கூட சேராமையே நீ எத்தனை பேர்த்த ஏமாற்றி வேலை செஞ்சிருக்கிற பாரு. அதனால ஒரு கண்ணு பரவாயில்ல, உன்னுடைய ஆர்வத்தில் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இனிமேலாவது நீ மெம்பர் ஆகும். ஆ அப்படியா? அப்புறம் நீ டைரக்டர்னு சொன்னிய, நீ மெம்பர் ஆயிட்டியா? பாத்தீங்களா, எல்லாம் திருட்டு பசங்களா இருக்கிறாங்களே. அது இல்லை, அதாவது இயக்கு நான் எதுக்கு சொல்றேன்னா, நான் அது ஏதோ மெம்பர் ஆகிறதுனால இங்கே ஏதோ நூறு பேர் வாழ்றாங்கன்றதல்ல. நிறைய மெம்பர்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் மெம்பர் ஆகிறதுனால சில பேர்த்துக்கு அவங்க நமக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த பணத்தை வச்சு மற்ற விஷயங்களுக்கு உதவி பண்ணுவோம். அதுக்காகத்தான் நான் வந்து ஒரு கௌரவமாக சொல்கிறது, மற்ற விஷயங்கள்லாம் பேசலை. நீயும் சீக்கிரம் மெம்பர் ஆயிடணும். நீ டைரக்டர் ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக நீ டைரக்டர் இல்லைன்ற ஆயிடுமா? அதானே. இது பெரிய இடியாப்ப சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் திருப்பி யூடியூப்ல என்னை பத்தி ஏதாச்சும் பேசிடும். கண்ணே நீ மெம்பர் ஆனா ஆகு, ஆகலைன்னாலும் பரவாயில்ல. எங்க வீட்டு பிள்ளை அது. நான் அந்த குடும்பமே எனக்கு இந்த கலை குடும்பம். அம்மா மஞ்சுளா அம்மாவிலேருந்து விஜயகுமார் அண்ணன் இருந்து இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. நம்ம டைரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, எனக்கு தெரிஞ்ச டைரக்டர். அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அந்த வந்ததுன்னா அவங்களுடைய பேர் எங்கேயோ இருக்கும். ஏன்னா அந்த இயக்குனர் ஃபுல் கதையை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. வனிதா வச்சு பண்ணுறேன்னா ரொம்ப daredevil character, beautiful subject. அது ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு தெரியல. ஆடம் ஸோ அது சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டோட படம். அது பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கிறேன். அது இருக்கட்டும். தொடர்ந்து வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இனிய நண்பர்களே, இன்றைய கண்டென்ட்டு கர்நாடகாவில் இருந்து வந்து கேரளாவில் சுற்றிட்டு இருந்த ஒரு தமிழ் பையனை வச்சு, கரெக்டா? கேரளாவில் போய் எதுக்கு போனேன்?
ஒர்க் பண்ண போகிறேன் சார்.
பரவாயில்ல, பார்த்தீங்களா, தமிழ் சினிமாவில் வேலை கிடைக்கலன்னு கேரளாவில் போய் ஒருத்தன் ஒர்க் பண்ணியிருக்கான்னா மிக கேரளாவில் அவ்வளோ சீக்கிரம் தமிழ் ஆளுகளுக்கு வேலை தர மாட்டாங்க. அங்கே போய் வேலை வாங்கி ஒர்க் பண்ணியிருக்கேன்னா உன்னை சரியான ஆளை தான் நீங்கள் மீறு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಬರ್ತಾ ಇದೆ. ನಿಮ್ಮ ಮನೋರ್ ಜೊತೆ ಹೇಳಿ, ಪಿಕ್ಚರ್ಗೆ ತುಂಬ ಒಳ್ಳೆ ಓಪನಿಂಗ್ ಇದೆ, ಎಲ್ಲರೂ ನೋಡಿದವರೆಲ್ಲ ವಿಶ್ ಮಾಡಿದರು, ಚೆನ್ನಾಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿದರು ಅಂತ. ఓకేవా? ఏమండి డ్యాన్స్ మాస్టర్ గారు, మీరే మీరే తీసిందా సాంగ్ అని? చాలా బ్యూటిఫుల్. எந்த இடத்தையும் விட்டு வைக்கலவன். சரிடா அப்படி வர்றானே லிப்பு கிட்ட அப்படின்னா டப்புன்னு பின்னாடி திருப்பி வேற எங்கேயோ கழட்டுறான். கார்னர் கார்னரா మీకు చాలా చాలా బాగాను. No no it was aesthetical, really really. அது வந்து ஒரு கவிதைத்தனமான கிஸ்ஸு அப்படின்னே சொல்லலாம். அதாவது முத்தம் கொடுக்கறது அருவருப்பு இல்லாமல் இங்கே கொடுத்தா வேண்டான்ட்டு வேற ஏதோ ஒரு இடத்த கண்டுபிடிச்சு விடுவான் பார்த்தீங்களா? டேய் டைரக்டரே, இவ
சார் நான் இல்லை சார், நீங்கள் இல்லை சார், கான்செப்ட் அவங்க நாங்கள் பண்ணது அவங்க சேஞ்ச் பண்ணாங்க.
பெரிய நீ இல்லையா? ஆளுக்கு ஆளு பாருங்க, முத்தம் கொடுக்கறது மட்டும் நான் பண்ணல, அவங்க பண்ணாங்க, அதில் அப்புறம் சேர்ந்து பண்ணது. அப்படி நேரம் ரகலை பண்றாங்க பாருங்க. ஆனா அந்த தம்பி
இல்லை சார், என்ன மேட்டர் சார், சாங்கு மட்டும்தான் சார் உங்களுக்கு அப்படி இருக்கும். வேறு
சார் நல்லா தான் இருக்கிறார், நல்லா இல்லைன்னு நான் சொன்னேன். அது இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் நிறைய இடங்களை விட்டுட்டாங்களேன்ற வருத்தத்துல பேசிட்டு இருக்கிறேன், நீ வேற. பாரு, அந்த ஹீரோ வந்து நான் அப்பவே சொன்னேன், இன்னும் ரெண்டு மூணு இடம் மிஸ் மிஸ் ஆகுதுன்னு, இவங்க செய்ய மாட்டேன்றாங்கன்ட்டு ஃபீலிங்கில் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்காரு. பட் அவர் உங்கள் ஹைட்டு, உங்கள் வெயிட்டு, உங்கள் expression, everything is very good, very good. I wish you become a very big hero. ஏன்னா அந்த அமைப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணால் ஒரு நல்ல ஹீரோவாக ஒரு மேஜர் இடத்த உங்களுக்கு தர தமிழ்நாட்டு ஜனங்க காத்திருக்காங்க. ஏன்னா முதல் படத்துலேயே அத்தனை இடத்துலையே முடிச்சிட்டிங்க.
மக்கள் உங்கள் மன மக்கள் மனதில் உங்களுக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருவாங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பாப்பா மிரட்டிட்டாங்க, அவங்களும் விடாம அந்த இடம் இந்த இடம்னு காட்டிட்டு இருக்காங்க. கமான் நீயா நானா பார்த்துடலான்ற லெவலில். ஆனால் அவ்வளவு அழகான எக்ஸ்பிரஷன்ஸோட பியூட்டிஃபுல், it is beautiful. ஒரு காதல் கவிதையை அப்படி ஒரு அது ஒரு ஒரு வன்மம் இல்லாமல், ஒரு விரசம் இல்லாமல், அது ஒரு அழகு நயத்தோட அப்படி அந்த மாதிரி வரிகளை எழுதி கொடுத்துருக்கிற தம்பி. நல்ல வரிகள், அந்த இசை உண்மையிலுமே மிக நல்லா இருந்தது. கேட்கும்போது இந்த மாதிரி படத்தில் அப்படி ஒரு பாட்டு, ஒரு சாஃப்டான ஒரு மெலடி, அப்புறம் இன்னொரு பாட்டு, ஒரு ஒரு ஏகாந்தமாக இருந்தது. Wish you all the best my dear. பேர் என்ன? ஸ்ரீநாத் விஜய். நிச்சயமாக நீங்கள் நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வரலாம்.
இயக்குனர் வனிதா மேடத்திற்கு வாழ்த்துக்கள். எங்கள் இயக்குனர் இனத்தோடு சேர்றீங்க. சினிமாவில் வந்து பெண் இயக்குநர்கள் கம்மியாக இருக்காங்க. நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுங்க. உங்கள் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் வெற்றியடைய வாழ்த்துக்கள். தலைவர் சொன்ன மாதிரி சங்கத்தில் உறுப்பினராயிருங்க, தப்பிக்கவே முடியாது நீங்கள். ஆமாம் ஆமாம். உங்கள் மக உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதோ இல்லையோ, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மா அது பணம் எடுக்க முடியாமல் இருக்காதுல்ல, எடுத்துடலாம். ஓகே. இங்கே நிறைய உண்மையை உடச்சி விட்டாரு நம்ம தலைவர். நம்ம சூரியன் ஜியும் பந்தா கட்டாத பந்தா கட்டியிருக்க இயக்குனராக இருக்கார். ஆமாம், சங்கத்தில் சேர்ந்துங்க நல்லது. ம் தலைவர் பார்வை பட்டுருச்சு, விட மாட்டார் இனிமே. நான் வந்து உதயகுமார் சார் வந்து ஒவ்வொரு படத்துக்கும், அது சின்ன சின்ன படத்துக்குலாம் வந்துடுவார் ஆடியோ ரிலீஸுக்கு. நான் கூட வாழ்த்தத்தை வர நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்னைத்தான் தெரியுது. எங்கேயாவது கிளுகிளுப்பா சீன் இருக்கும், யாராவது யாராவது முத்தம் கொடுப்பாங்க, அது எத்தனை முத்தமும் எண்ணிக்கிட்டு இருக்கலாம், எங்கே கொடுக்குறாங்கன்னு உன்னிப்பாக கவனிக்கலாம். சமீபத்தில் ரப்பர் பந்துன்னு படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு, குடும்பஸ்தனும் வந்து வெற்றியை அடைஞ்சிருக்கு. ரப்பர் பந்தே அவர் பார்த்துட்டாரு, குடும்பஸ்தனும் பார்த்துட்டாரு. ஆனால் ஃபயர் தான் ஞாபகத்துக்கு இருக்கு. அப்போ எந்த நோக்கத்தில் படம் பார்க்குறாரு? ட்ரெயிலர் எத்தனை சீன் இருந்துச்சு, அந்த லவ் சீன் இருக்குல்ல, மெலோடி, அதில் ஒரு ஷாட்டை ரசிச்சிருக்காரா?
எங்க அதை பற்றி பேசவே இல்லை. கழுத்தில் முத்தம் கொடுக்குறான், உதட்டில் முத்தம் கொடுக்குறான், கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான். அவர் ஹீரோ, அந்த படத்தை அவர் ஹீரோயின். எங்கன்னா கொடுக்க உங்களுக்கு என்னப்போ, உங்களுக்கே வயிறு எரியுது. டைரக்டர் இஷ்டப்படி அவருக்கு முத்தம் கொடுத்துருக்காரு. நானும் சொல்கிறேன், நீங்கள் அப்படி உங்களுக்கு ஆசைன்னா ஒரு படத்தை ஆரம்பிங்க. என்ன நீங்களே ஹீரோ நடிங்க, ஒரு கதாநாயகியை புக் பண்ணுங்க. அண்ணா சொல்லிடணும் அதுட்ட, அம்மா நான் முத்த காட்சியில் கமல்ஹாசனோட அதிகமாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணி யாரு ஏன் படத்தை உங்களையும் கூப்பிட்றேன், நானே நடிச்சிட்டேன். அப்புறம் நாங்கள் எழுச்ச வேணாம், நாங்கள் படம் பண்ணி நாங்கள் டேரக்ஷன் பண்ணி இவர் ஹீரோ போட்டு இவர் முத்தம் கொடுப்பாரு, நாங்கள் ரசிக்கணுமா? அதில் அப்படி ஒரு சூழ்நிலை நாங்களே ஹீரோ ஆயிடுவோம். என்ன அது வர்றது அதுதான். ஆ நீங்கள் பேசுன படத்தை பற்றி கடைசி வரைக்கும் டெக்ஸ்ட்டும் டைட்டில் சொல்ல அவர் முத்தம் முத்தம் கிஸ்ஸு கிஸ்ஸு, அவன் கொல்றான் அவன் காதலிக்கிறான், எவன் அவன் காதலிக்கல சொன்னீங்களே தவிர டெக்ஸ்டர் விளக்கம் ஏதாவது சொன்னீங்களா? நான் சார் அவருக்கு டெக்ஸ்டர் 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 ஓகே சொல்லிட்டேன். இப்போ இந்த படத்தில் பாட வேண்டியது சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து படத்தோட மியூசிக் ஸ்ரீநாத் விஜயன் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். குறிப்பாக ஒரு இசையமைப்பாளருக்கு ரொம்ப ஒரு அழகு என்னென்னா, திறமை என்னென்னா, வரிகளை நம்ம அழகாக நம்ம காதுக்கு கேட்க வைக்கிறது. அதுதான் ஒரு இசையமைப்பாளரோட நல்ல இசையமைப்பாளருக்கு அழகு. வரிகள் வந்து நம்மளுக்கு இதில் கேட்கணும். இது ரெண்டு பாட்டிலும் சரி, எல்லா வரிகளும் தெளிவாக நம்மளுக்கு புரிஞ்சது.